Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். வாழைப்பூல வடையாக நம்ம யோசிக்கலாம். வாழைப்பூல ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப மிகவும் நல்ல பயன் தரக்கூடியது எது அப்படின்னா இந்த வாழைப்பூ. இதில் ரொம்ப அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. கசப்பு சுவை இருக்கிறதுனால இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பூவை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே பூவை எப்படி க்ளீன் பண்ணுவோமோ நம்ம அதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பூ கருத்துரும், அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணியில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த பூ எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நிறம் மாறாது. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த பூவை நம்ம இனிமேல் க்ளீன் பண்ணணும். உள்ளே இருக்கிற ஒரு மெயினான இருக்கிற ஒரு நரம்பையும் அதில் இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மடல் இருக்கும், அதையும் தூர எடுக்கணும். இது ரெண்டையும் க்ளீன் எடுத்துட்டோம் அப்படின்னா வாழைப்பூவை சுத்தம் பண்ணிடலாம். அது ரொம்ப ரஃப்பாக இருக்கும், அதனால் நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற பூவில் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் உள்ளே இருக்கிறதையும் எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளே இந்த மாதிரி ஒரு நரம்பும் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறத நம்ம தூர எடுத்துகிட்டு வாழைப்பூவை சுத்தம் பண்ணியாச்சு. இனிமேல் இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கலாம். இந்த மெயினாக ஒரு நாலஞ்சு நரம்பு இருக்கும், அதில் மெயினாக ஒரு நரம்பு இருக்கும், அதை மட்டும் நம்ம தூர எடுக்கணும். அதை தூர எடுத்து அது பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் குமிழ் மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் தூர எடுத்துருங்க. இது ரெண்டையும் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணணுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணாமலே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வடைக்கு ரெண்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்த கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இது கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பில் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கடலைப்பருப்பில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் ஊற வச்சா போதும், கடலைப்பருப்பு நல்லா ஊறிடும். இப்போ வாழைப்பூ எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி சேர்க்கனாலும் சேர்த்துருங்க. வாழைப்பூ ஈஸியாக அரைப்பட்டுரும். நீங்கள் உள்ளே இருக்கிற அந்த நரம்பை எல்லாத்தையும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அந்த மெயினாக இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா வாழைப்பூ ஈஸியாக அரைப்பட்டுரும். இப்போ கடலைப்பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபுல்லாகவே நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட வேண்டியதான் நம்ம. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் காயப்பொடி சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக காயப்பொடி சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ உப்பு காயப்பொடி சேர்த்தாச்சு. வாழைப்பூக்கு கொஞ்சமாக ஓமமும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பெருஞ்சீரகம் இருந்தாலும் நீங்கள் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடியும் சேர்க்க போகிறோம். வத்தல் பொடி மஞ்சள் பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு பவுலில் வெங்காயம், மிளகாய் சேர்க்கலை, வத்தல் பொடி சேர்த்ததுனால கருவேப்பிலை, மல்லி இலை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை எல்லாத்தையுமே இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச பேஸ்ட்டு கலர் மாறிடும். மேலே இருக்கிற கலர் எப்போவுமே கொஞ்சம் மாறிடும். வாழைப்பூ சேர்த்துருக்கிறதுனால வாழைப்பூ கலருக்கு நமக்கு கொஞ்சம் கலர் கருப்பாக தான் ஆகும். நீங்கள் நல்லா பிணைஞ்சி எடுத்துகிட்டு அடுப்பில் போட்டு பொறுக்கி எடுக்கையும் சரியாயிடும். இப்போ கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிளாக் கலரில் கொஞ்சம் மாறிடும் கலரு. ப்யூர் எல்லோவாக இருக்காது. நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக வத்தல் பொடியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி எடுத்து நம்ம உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். வடை ஷேப்புக்கு போடணும்னா வடை ஷேப்புக்கு போட்டுக்கலாம். போண்டா ஷேப் வேணுன்னா நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பருப்பு வடை போடுற ஷேப்புக்கு தான் போட்டுருக்கு பாருங்கள். இப்போ மேல் டாக்கில் நல்லா கருப்பு கலரில் மாறி இருக்குது. இப்போ அடுப்பில் போட்டு பொரிச்சாச்சு பாருங்கள். மாவு ரொம்ப பிளாக் கலர்லலாம் வராது. ரொம்ப ஹெல்த்தியான வடையும் கூட. இந்த மாதிரி வாழைப்பூ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி வடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. வாழைப்பூ வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த துவர்ப்பு தன்மையும் கொஞ்சம் கசப்பு தன்மையும் கலந்தது தான் இந்த வடையில் இருக்கும். நம்ம டைரெக்டாக வாழைப்பூ எடுக்க முடியாது அப்படின்னா நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வாழைப்பூவில் வடை செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ மேலே ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு மாவு. நம்ம எடுக்கப்போ அதை என்ன செஞ்சிடும் அப்படின்னா கலர் மாறிடும். பொரித்து எடுத்தாக்கி நமக்கு கலர் மாறிடும். வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது கொஞ்சம் வடையை பொரித்து எடுத்துருக்கோம். மீதி இருக்கிற எண்ணெயில் மீதி இருக்கிற மாவையும் சேர்த்து வடையாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவு கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போ உள்ளே இருக்க கலர் மாறல, வெளியில் இருக்க கலர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். இதையும் திரும்ப இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் மாற்றிட்டு பால் மாதிரி செஞ்சுட்டு அதை நைட்டாக நம்ம குட்டியாக அமுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கிள் ஷேப் கிடச்சிரும். இதை நம்ம பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் வாழைப்பூ வடை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு சைடு எல்லாம் வெந்துருச்சு. இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வடையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. கட்லஸ் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.